வணக்கம் நேயர்களே, AQSE குரூப்பிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன்.
திருச்செங்கோட்டில் நடைபெற்ற கொப்பரை ஏல விலைகளை பற்றி இப்போது பார்க்கலாம். நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள திருச்செங்கோடு வேளாண் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு விற்பனை சங்கத்தில் 04-03-2022 வெள்ளிக்கிழமை நடந்த கொப்பரை கொள்முதல் ஏலத்தில் 110 மூட்டைகள் கொப்பரை விற்பனைக்கு பதிவானது. முதல் தர கொப்பரை தரத்திற்கு ஏற்ப ஒரு கிலோ குறைந்தபட்சம் 95 ரூபாய் முதல் அதிகபட்சம் 100 ரூபாய் 30 காசுகள் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. இரண்டாம் தர கொப்பரை தரத்திற்கு ஏற்ப ஒரு கிலோ குறைந்தபட்சம் 78 ரூபாய் 40 காசுகள் முதல் அதிகபட்சம் 83 ரூபாய் 40 காசுகள் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது.
இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.